உளுந்தூர்பேட்டை ஒலையனூரில் இயங்கி வரும் சோர்டியா ஜெயின் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஒலையனூரில் இயங்கி வரும் சோர்டியா ஜெயின் மேல்நிலைப் பள்ளியில் 2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டு விழா பிரதீபா தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் யுகேஜி மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா, மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம், திரை இசை நடனம், சிலம்பம் பரிசளிப்பு விழா மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
திரை இசை நடனம், சிலம்பம் பரிசளிப்பு விழா மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைவர் சேனக்ராஜ் மற்றும் தாளாளர் கோகுல், பிரதீபா, ஆஷா, அஜய் விபின் மற்றும் பள்ளியின் முதல்வர் வினோலியா ராஜகுமாரி மற்றும் பெற்றோர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தனர்.